வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இப்போ பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி ஒன்றாம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி ஒன்பதாம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக ஒம்பது தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து பத்தொம்போதாம் தேதி ஆவணி பத்தொம்போது குரு ஜெயந்தி. குருவுக்கு குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். இருபதாம் தேதி ஆவணி இருபதாம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி இருபதாம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி முப்பத்தொன்று சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க வந்து சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி முப்பத்தோராம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி பதினொன்று அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி ஆவணி மாதத்தில். ஆவணி பதினஞ்சாம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். வணக்கம். கடகராசி நேயர்களுக்கான ஆவணி மாத பலன்களை பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். பொது வெளியில் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் சிறப்பான நேரம் இது. பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சிலர் பண தட்டுப்பாட்டையும் சந்திக்கும் சூழல் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட உறவு சிறப்பாகவும் அவர்களால் அனுகூலமான பலன்களும் கிடைக்கும். சிலருக்கு தக்க சமயத்தில் நண்பர்களால் பண உதவி, பொருளுதவியும் கிடைக்கும் யோகமான நேரம். வீடு மற்றும் வாகனம் பராமரிப்பு செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். தாயார் உடல்நிலை முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளுடனான நல்லுறவு இணக்கமாகவும் அவர்களால் உங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்கப் பெறுவீர்கள். இவ்வளோ நாள் இருந்துட்டு வந்த கடன் தொல்லைங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்காது, நிம்மதியாக இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவி உறவில் சிறு சிறு பிணக்குகள் ஏற்பட்டு அதனால் வாய் சண்டைகள் வரவும் வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக கையாளுங்கள். அப்புறம் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படி கவனம் இல்லாமல் விட்டுட்டிங்கன்னாக்கா மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நேரம் இது. கவனம் தேவை.
கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இவ்வளோ காலம் இழுத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வர்ற நல்ல நேரம் இது. சிலருக்கு லாங் ட்ராவல் ஏற்பட்டு அதனால் அனுகூலமும் ஆதாயமும் பொருளாதார உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தடைப்பட்டிருந்த திருமணங்கள் சிறப்பாக நடைபெறும். குழந்தை வரம் வேண்டி காத்திருந்தவங்களுக்கு சந்தோஷமான செய்தி கிடைக்கக்கூடிய யோகமான நேரம் இது. வேலை செய்கிற இடத்துல இவ்வளோ காலம் எந்த அங்கீகாரமும் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு அந்த இடத்துல அங்கீகாரம் கிடைச்சி முன்னேற்றம் ஏற்படும். பணி செய்கிற இடத்துல இருந்த சூழல் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிலர் கடன் வாங்கி அதனால் வீடு மனை வாங்கும் யோகமும் உள்ளது. தாராளமான பணவரவு இருக்கும். என்னதான் பணவரவு இருந்தாலும் பணத்தட்டுப்பாடுங்கிறதும் கூடவே இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாகி அதனால் வர்ற வருமானத்தை தாண்டி சுப செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால் பணத்தட்டுப்பாடும் இருந்து கொண்டே இருக்கும். குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது மேலும் சிறப்பை தரும். குலதெய்வத்துக்கு போயிட்டு வர முடியாது, நாங்கள் ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு, ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னாக்கா குலதெய்வ கோயில் நீங்கள் வந்து விநாயகரை வழிபட சிறப்பை தரும். மொத்தத்தில் இது ஒரு சுமாரான மாதம். வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கமெண்ட்டை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பர்சனலாக அனுப்புகிறத விட இன்பாக்ஸில் கமெண்ட்டை போட்டிங்கன்னாக்கா அது மேலும் சிறப்பை தரும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களுக்கு தோன்றதை கமெண்ட்டில் போடுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிறது, ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், வாழ்வியல் ரீதியான சந்தேகங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்ம ஜோதிட குரு ஐயா தர்ஷினி இளங்கோவன் அவர்களை ஃபோனில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுங்க. நன்றி, வணக்கம்.